தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுக்கு எந்த கடன் பிரச்சனை இருந்தாலும், எந்த நோய் நொடி, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஒரு மந்திரத்தை சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தரும் அவ்வளோ கொடுத்து வச்சவங்கன்னு நினச்சிக்கோங்க. இந்த மந்திரமே உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, புத்து மண்ணை எடுத்துட்டு சிவன் லிங்கத்தை பிடிச்சிட்டு 108 டைம்ஸ் வில்பத்திர இலையில ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் சுஷ்டி வரதனம் உர்வாருகமிய பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதா. இந்த மந்திரத்தை 108 டைம்ஸ் சொல்லிட்டு வாங்க.
திருவண்ணாமலை சொர்க்க பூமி.
உங்கள் பிரச்சனை அனைத்தும் தீரும்.
சொர்க்கம்டா.
எல்லா பௌர்ணமியும் கிரிவலம் சுற்றிட்டு வந்து நான் இந்த பரிகாரத்தை பண்ணேன்.
அண்ணாமலை இருக்க அப்பா அம்மா இல்லாத உறவே இல்லாதவர்களுக்கு அண்ணாமலையாரே துணை.
எல்லா திங்கக்கிழமை, வார வாரம் திங்கக்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை பண்ணதுனால எனக்கு ஒரு நல்ல உத்தியோகம் கிடைச்சிது. நீங்களும் ட்ரை.